ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். உலப்பில் இன்பம் என்ற தலைப்பில் 9வது பாடலில், தாயே என்னை தந்த தயாநிதி தந்தையே, என் நாயன் பிழையாவையும் கொண்டனை நன்மை என்றே காயே கனியாக கருத்தும் கருத்தனே நின் சேயே என என் பெயர் எங்கும் சிறந்ததன்றே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இவரை மட்டும் ஏன் வருவிக்க விட்டாரெனில், இதற்கு முன்பிறவியில் அடியனாக்கி பிள்ளையாக்கி நேயனாக்கி அடிகளாக்கி கொண்டாய் பின் அவலம் நீக்கியே என்கின்றார் மெய்யர் உளியப்பு 5091ஆம் பாடலில். அவ்வாறு முத்தி நிலை சித்தி நிலை பெற்றிருந்த இவர் அப்படி இருந்தாலும் உலக உயிர்கள் துன்பம் கண்டு இறைவனிடம் விண்ணப்பம் செய்த வண்ணம் கடவுள் கூட்டத்தில் இறைவனுக்கு அடிமையாய் இருந்தபோதே விண்ணப்பம் செய்கிறார். இதை கண்ட இறைவன் 5034ஆம் பாடலில், யாது கருதி என்னை ஆண்டது ஐயவையவோ, யானும் அடி துணைக்கு வந்து தொழும்பு செய்யவோ, ஓதும் கடவுள் கூட்டம் அனைத்தும் அடிமை அல்லவோ, உடையாய் அவர்க்குள் எனவும் ஒருவன் என்று சொல்லவோ. அப்படி ஒருவராக இருந்த அவரை வருவிக்க உற்று இந்த மாந்தர்கள் இகத்தே மேலான இறை அனுபவம் பெற்று கடவுள் நிலையறிந்த அம்மையமாக எல்லோரையும் ஒரு ஆசிரியர் திருத்துவது போல் ஒரு ஆசானாக இருந்து திருத்தி ஞான சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பட்டியல் சேர்க்க வந்தவர்தான் நம் பெருமான். மேலும் சத்திய பெருவிண்ணப்பத்தில் வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிரும் இன்பம் அடைந்து வாழ்வதற்கு அகத்தும் புறத்தும் நிறைந்து விளங்குகின்ற ஓர் இயற்கை உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என மெய்யறிவை விளக்குவித்த அருளினீர் என்கின்றார். அதனால்தான் தாயே என தந்த தயாநிதி தந்தையே என்கின்றார். இங்கே தாயே என்பது அனாதியான காற்று, பேராற்றல், தனி சக்தி. தந்தையே என்பது கடவுள் அனாதி, அவர் பரமாச சொரூபர், அவர் பெரும் ஜோதி, பேரறிவு. இவர் தனி பெருங்கருணை தன்னகத்தை கொண்டு எல்லா உயிரும் இன்பமடைய அருள் நடம் புரிகின்றார். நாயேன் பிழையனைத்தும் கொண்டு என்னை நன்மை என்றே காயே கனியாகும் கருத்தும் கருத்தனே. பெருமான் சுத்ததேகம், பிரணவதேகம், ஞானதேகம் பெற்றவர். அவர் கொல்லா நெறியே குருவருள் நெறி கடைபிடித்தவர். அவர் நாம் செய்யும் தவறுகளை தான் செய்ததாக தன் மீது ஏற்றுக்கூறும் தயாபரன். குற்றம் புரிதல் எனக்கேள்வே, குணமாய்க் கொள்ளல் உனக்கேள்வே என்பார். உன்னை சரணாகதி அடைந்த நீ என்னை இனி நீ குறை சொல்ல வேண்டாம் என்பார். அதுபோல் நாமும் சரணாகதி அடைய வேண்டும். அவ்வாறு அடைந்தால் பூ ஏது, பிஞ்சு ஏது, காய் ஏது, நேரடியாக கனியாக நமக்கு தயவு செயல் புரிய புரிய நாமும் கனி போன்ற சுவையான நிலை அடைய நம் குருநாதர் நமக்கு உதவி புரிவார். கருத்தும் கருத்தனே நின் செய்யே. இறைவன் கருத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அதுபோல நம் ஐயாவின் கருத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அதுபோல நம்மை நாட்டை ஆளும் தலைவர் மோடி அவர்கள் கருத்தும் எல்லா உயிரும் இன்பமாக வாழ வேண்டும். அதனால்தான் எங்கு தீவிரவாதிகள் இருக்கின்றார்களோ அவர்களை குறிவைத்து 9 இடங்களில் எந்தவித மக்களுக்கும் இடையூறு இல்லாமல் தாக்குகிறார். இதுதான் இறைத்தன்மை. அப்படி இயற்கை உண்மை கடவுள் கூறியபடி இவர் செயல்பட்டதால், யார் செயல்பட்டதால்? பெருமான் செயல்பட்டதால் இவர் மகன் என கூறி மிகப்பெரிய வேலையை கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறார்? பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறியலாம் பேய் பிடிப்புற்று பிச்சை பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாது இவ்வேளை விளைந்திடாது உணர்ந்திடாது உயிர்கள் பல பேதமுற்ற அங்கும் இங்கும் இறந்து வீண் போயினர். இனி வீண் போகாதபடி நீ விரைந்து புனிதம் ஒரு சுத்த சன்மார்க்க மெய்நெறி காட்டி மெய்ப்பொருளை உணர்த்தி ஏறுற்ற சுகநிலை புரிந்திட நீ என் பிள்ளை ஆதனால் வேறொன்று எண்ணற்க மனதில் எண்ணற்க என்று வேறொன்று மனதில் எண்ணற்க என்று இவ்வேலை இட்டனம் என்ற குருவே என்கின்றார். ஆக மகனேன்னு கூறியதோடு மட்டுமல்லாது என் பெயர் எங்கும் சிறந்தனவே கடவுள் நிலை அருள் அதனை ஜீவகாருண்யம் செய்து அந்நிலையை அடைந்துள்ளார். எனவே இறைவன் இவரை எல்லோரும் துதிக்கத்தக்கோன் என வைத்துள்ளார். ஏகத்தும் பரத்தும் பெறும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் ததும்ப மூவா இன்ப நிலைகள் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்க தக்கோன் என்று வைத்தோர் என்னுடைய அகத்தும் புறத்தும் அமர்ந்து விளங்குகின்றோய் அடியேன் உன் தன் அடைக்கலமே என்கின்றார். அவ்வாறு இவர் ஞானதேகம் பெற்று அவரவர் ஜீவகாருண்ய செயலுக்கு ஏற்ப மறைந்து நின்று உலகெல்லாம் சுத்த சன்மார்க்க பெருநெறி பரவ காரியப்பட்டு உலக உயிர்களுக்கு ஏற்படும் துன்பத்தை நீக்கி அருள் புரிகிறார். எனவே அப்பாவி மக்களை கொன்ற அந்த தீவிரவாத அமைப்புகள் உலகில் எங்கிருந்தாலும் நம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளால் அவர்களை கருவறுத்து சுத்தமாக அவைகளும் மறுபடியும் முளைக்கா வண்ணம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவருள் காரியப்பட்டு இந்த நல்ல தருணத்தில் இந்த அப்பாவி மக்களை கொள்ளும் தீவிரவாதிகள் அழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். ராமலிங்காபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.